வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். 5 லட்சத்தில் வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 5 லட்சத்தில் வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பாருங்கள், இந்த வீடு தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தெற்கு திசையை பார்த்த மாதிரிங்க. வீட்டுக்கு முன்னாடி 25 அடி ரோடு வசதி இருக்குதுங்க. 15க்கு 60, 900 சதுரடிங்க. 5 லட்சத்தில் வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 25 அடி ரோடு வசதி இருக்குதுங்க. வீடு எங்கே இருக்குதுன்னா நம்ம அயோத்தியாப்பட்டினங்க. அயோத்தியாப்பட்டினத்துலேருந்து வலசூர் அரூர் போகிற மெயின் ரோடில் தேவாங்க காலனி பஸ் ஸ்டாப்புங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா வாக்கபுள் டிஸ்டன்ஸ் இல்லை. 5 லட்சத்தில் வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தெற்கு திசையை பார்த்த மாதிரி வீட்டுக்கு முன்னாடி 25 அடி ரோடு வசதி இருக்குதுங்க. 5க்கு 60, 900 சதுரடிங்க. இந்த வீடை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்டிப்பில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. அப்படியே அந்த பெல் பட்டனை ஒரு டச் பண்ணி ஆளுங்கிறத ஒரு டச் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வீடியோ அப்லோடு பண்ணோம்னா உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருங்க. இந்த வீடை பார்க்கணும்னா ஸ்டிப்பில் இருக்கிற நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. நன்றிங்க.